Palani 50K tournament. Second round match யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ODCC ODDANCHATHIRAM vs ARCC. இவங்க ரெண்டு பேருக்கான டாஸ் செஷன் கம்ப்ளீட்டாக இருக்குது.
உள்ள
இதில் வந்து ARCC toss வான் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ODDCC Oddanchatram டீமுக்காக ரெண்டு பேட்டர்ஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து தமிழ் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் தர்சன் இருப்பார்.
ஒட்டன்சத்திரம்
ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் ராஜ்குமார் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்ச்க்கு என்ன ஃபார்மேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4 ஓவர் மேட்ச், 4 ஃபீல்டர் இன்சைடர் சர்க்கிள் இருக்கணும், 4 பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும்.
இரு அணிகளும் பலம் வாய்ந்த அணிகள். வேடசந்தூர், Oddanchatram.
Let's dive into the second round. காலையிலேருந்து இந்த கிரவுண்டில் செம வெயில் அண்டு செம விண்டு இருந்துச்சு.
பவுலிங்
பூரா தூசி மண்ணுன்னு பயங்கரமாக அடிச்சுட்டு இருந்துச்சு. பேசுகிற வாய்ஸ் பூராவே தெளிவாக கேட்கவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் நாய்ஸாகவே இருந்துச்சு.
முதல் ஓவரை வீச வந்துள்ளவர் ராஜ்.
ஆனால் இப்போ மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் வந்து வெயில் இல்லை, ரெண்டாவது மழை வர மாதிரி இருக்குது. வாய்ஸ் கொஞ்சம் கிளியராக கேட்கும்னு நினைக்கிறேன்.
இடதுகை மட்டை வீச்சாளர்.
இப்போ ஃபர்ஸ்ட் பால் வைட் போட்டுருக்காரு. த்ரீ பால் வராரு. ஃபர்ஸ்ட் ஒன்னே ஸ்லாட்டில் போட்டார், ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு தமிழ்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அது 2 ரன்களை பெற்று தருமா?
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிங்கிள் அடிச்சு ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணுறாரு. லாஸ்ட் மேட்ச்சில் அவர் 9 பாலில் 25 ரன் ப்ளஸ் ஆடி இருந்தார்.
ஒரு ரன்கள் மட்டும். சிறப்பான ஒரு புடியும் கூட.
சிங்கிள் ஹண்ட்ரடாக அவங்க டீமை வந்து அந்த மேட்சை வின் பண்ண வச்சார். பால் நம்பர் 2 குட் ஷாட், ஸ்ட்ரைட்டாக ஃபீல்டர் கையில்.
அற்புதமான ஒரு அடி, அது
எஸ், இங்கே தர்சன் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஸ்ட்ரைட்டாக வந்து லாங் ஆஃபில் கையிலேயே அடிச்சு மாட்டிட்டாரு.
சிறப்பான ஒரு புடி, அற்புதமான ஒரு பந்து வீச்சு. ராஜிடமிருந்து
விக்கெட் நம்பர் 1 ஏர்லியாகவே போகுது ஒட்டன்சத்திரம் டீம் சைடில்.
அவுட் என்ற முறையில் வெளியேறினார்.
After wicket losing new batsman. Good ball, நல்ல ஒரு ஃபுல்லர் ஒன், இங்கே dot.
சிறப்பு கூப்புறம் போவாங்க.
Ball number 4 good ball, நல்ல லைன் அண்ட் லென்த், இங்கே டாட். பால் நம்பர் 5 கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நினைக்கிறேன்.
அற்புதமான ஒரு அடி, அது நான்கை பெற்று தருமா?
எகைன் அதே ஃபீல்டர், ஆனால் இல்லைங்க, அவர் கொஞ்சம் மேலே நின்று இருந்தார். ஆனால் இந்த பால் 2 ரன்ஸாக மாற்றிருக்காங்க.
அற்புதமான
Last ball of the first over. மட்டைக்கு அடிச்சிருக்காரு, நல்லா ஃபோர்ஸாக ஒரு ஃபீல்டர் இருந்தார், அவரையும் கிராஸ் பண்ணி ஒரு பவுண்டரி 1 பவுன்ஸில்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து அது நான்கை பெற்று தருமா?
Good shot.
4 ரன்கள்.
First ஓவரை பவுண்டரியோட கம்ப்ளீட் பண்ணுறாங்க. At the end of the first over ODDANCHATHIRAM 8 for 1 ஆடி இருக்காங்க.
சிறப்பான ஒரு அடி.
மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் அஜய். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் கேப் இருக்குது, பெரிய கேப் இருக்குது, ஃபீல்டர் சேசிங்கில் இருக்காங்க. இது வரைக்கும் விக்கெட்டில் எடுக்கல.
எல்லையை கடத்திலும்
மூணாவது ரனுக்காக அட்டம் பண்ணி சக்ஸஸ் கிடச்சிருக்கு. 3 ரன்ஸ் அவங்க போர்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஒன், இங்கே கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணியிருக்காரு. பால் நம்பர் 3 கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, பால் ஏறல, நோ மேன்ஸ் லைனில் விழுந்திருக்கு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கவர்ஸில் ரெண்டாவது ரனுக்கான ஒரு அட்டம் இருக்குது, இருந்தாலும் ஒரு சிங்கிளோட ஸ்டாப் பண்ணியிருக்காரு Tamil. Good call. Next one good ball, ஸ்டெம்புக்கு மேலே போட்டிருக்கு, மிஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக வருத்தப்படுவார்னு நினைக்கிறேன். கரெக்டாக அடிச்சிருந்தாருன்னா சிக்ஸே போயிருக்கும் ஃபைன் லெக்கில். Ball number 5 full toss, good shot, boundary.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து அது நான்கை பெற்று தருமா? 4.
Yes, ஃபார்ம் கண்டினியூஸ்.
ஒரு அடியும் கூட.
இங்கே தமிழ் பேட்டிலிருந்து வர முதல் பவுண்டரி இந்த மேட்ச்சில். Last ball of the second over. Good shot.
அருமை. அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து அது 4, 4, 4.
ஆளே இல்லை இந்த பக்கம். இங்கே ஒரு boundary. Back to back boundaries.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
Tamil back to back boundaries ஆடி இருக்காரு. இந்த ஓவர் 12 ரன் ஓவரா மாறி இருக்கு.
2 ஓவர் முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை
At the end of the second over Oddanchatram 20 for 1 ஆடி இருக்காங்க. ஓவருக்கு 10 ரன் வந்திருக்கு இந்த ரெண்டு ஓவர் முடிவில். மேட்ச்க்கான தேர்ட் ஓவர் போகிறக்காக பவுலர் தீபன். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட். உடச்சி போட்டாரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து 4 ரன்கள்.
நல்லா வெட்டி இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணி நல்லா அலோவ் பண்ணி ஆடி இருக்காரு. பாலை நல்லா உள்ள வர வச்சு இங்கே ஒரு பவுண்டரி மணிவேல் பேட்ல இருந்து.
அம்பையர் கவனத்திற்கு.
Ball number 2 good shot.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அது
Height இருக்கு, கிளியர் ஆயிருக்கா அப்படின்னு பார்க்கலாம். Yes, great hit, well strike from Manivel.
6.
Back to back big hits.
சிறப்பான ஒரு 6.
Super ball இருக்காரு.
batsman name ப்ளீஸ்.
ஒரு பால் பவுண்டரி, இந்த பால் மேக்ஸிமம் சொல்லி டீம் ஸ்கோர் இப்போ எக்ஸலரேட் ஆயிட்டு இருக்கு.
பேர் சொன்னீங்கன்னா.
Ball number 3 fuller one. நல்லா சுத்திட்டு உள்ளே நின்றுருக்கு. இந்த ரன் ஓடல, டாட். நல்லா comeback. Next one well played. Out side ஆஃப்ல போட்டாரு.
சிறப்பான ஒரு அடி.
நல்ல பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு பேட்ஸ்மேன்.
அது 4 பெற்று தருமா?
ஒரு single.
இல்லை.
Ball number 5
சிறப்பு.
wide plus 1 ஓடி எடுத்திருக்காங்க. 2 ரன்ஸ் இந்த பால் ஆட் ஆகும். Next one fuller length yorker. Bowler எடுத்து ஓவர் த்ரோவாக மாற்றிட்டாரு. 2 runs. Last ball of the third over. Good ball. சூப்பர்பான பாலோட முடிச்சிருக்காரு. லாஸ்ட் பால் டாட்டோட முடிச்சிருக்காங்க. At the end of the third over Oddanchatram 35 for 1 ஆடி இருக்காங்க.
பால்ஸ்
இந்த ஓவர் 15 ரன் ஓவர். இன்னிங்ஸ்க்கான லாஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் பிரவீன். அவரோட ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுன்சர் டெலிவரி.
டாட் பால்.
இங்கே டாட். லாஸ்ட் 5 பால்ஸ் இந்த இன்னிங்ஸில். குட் ஷாட்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அது ஃபீல்டரின் கையில் கேட்சாக மாறியது.
கையிலேயே போயிருக்கு. ஸ்கொயர் லெக்ல நல்லா மேலே வச்சிருந்தாங்க ஃபீல்டர், கையிலேயே மாட்டியிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சும் கூட.
இங்கே தமிழ் கால்ஃப் கான் ஃபார் 12. 7 பால்ல 2 பவுண்டரி ஆடி இருந்தார்.
மிகச்சிறந்த முறையில் இடது கை மட்டை வீச்சாளர் வெளியேற.
அவரோட விக்கெட் லூஸ் பண்ணுறாங்க. விக்கெட் நம்பர் 2 டவுன். அவரோட விக்கெட் லாஸ் இங்கே நியூ பேட்ஸ்மேன் கோபி ஸ்லாட்டில் போட்டார்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அது
ரெண்டாவது ரனுக்கான கால். ஐயோ, 2 runs. Next one good shot. ஒரு புல் ஷாட் ஆடி இருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 6.
எஸ், பெரிய ஆறு.
மிக சிறப்பான ஒரு அடி.
இன்னைக்கு டேல இந்த ரீஜனில் அடிக்கிற முதல் ஆறு இதுதான். லெக் சைடில் கோபி பேட்லேருந்து பார்க்குறோம். எகைன் ஒரு ஷார்ட் பிச் தான். இந்த பாலும் ஃபுல் ஷாட் ஆன கிரவுண்டடா.
Wicket +1. இந்த முறை மணிவேல் அவரோட விக்கெட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணுறாரு.
மணி அம்பையர் கவனத்திற்கு அணியின் எண்ணிக்கை
Of the first innings ODDANCHATHIRAM 44க்கு 4 wicket lose பண்ணியிருக்காங்க.
44, 44.
45 runs target for ARCC. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் 45 ரன் சேஸ் பண்ணுறதுக்காக ரெண்டு பேட்டர்ஸ் ஏஆர்சிசிக்காக வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் பிரவீன், நான் ஸ்ட்ரைக்கரில் சுரேஷ்.
Bowler name
First over போடுறதுக்காக பவுலர் தென்னரசு.
Thennarasu.
24 பால்ல 45 ரன். ஓவருக்கு 11 ரன் எடுத்துகிட்டு வரணும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு பண்ண போகிறாங்கன்னு. Ball number 1, first ball down the track போனார். ரெண்டாவது ரனுக்கான ஒரு அட்டம், 2 ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காங்க. பால் நம்பர் 2, ஐயோ
சிறப்பு, சிறப்பான ஒரு பந்து வீச்சு தென்னரசிடமிருந்து.
ஒரு ஸ்டூப் ஷாட்டுக்கான attempt, dot. Ball number 3, கேட்ச்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி,
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அது கேட்சாக மாறுமா? இல்லை.
நோ மேன்ஸ்ல விழுந்திருக்கு.
2 ரன்கள்.
ஃபீல்டர்ஸ் கொஞ்சம் லேட்டராக தான் வந்தாங்க அந்த பாலுக்கு. 2 ரன்ஸ் இந்த ball.
சிறப்பான
Last ball white ball, again ரீ பால். கேட்ச்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி, பால் ஹைட் ஏறி இருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அது கேட்சாக மாறுமா?
இந்த முறை ஃபீல்டர் இங்கே பவுலரே எடுத்திருக்காருங்க. Caught and bowled. Wicket number 1 down ARCC சைடில் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே போகுது.
சிறப்பான ஒரு கேட்ச்.
ஆஃப்டர் the wicket loss இங்கே நியூ பேட்ஸ்மேன் அஜய். 20 பாலில் 40 ரன் வேணும். Good ball, dot. Last ball of the first over. Reverse ஷாட்டுக்கு போனார். நல்ல டைமிங் இருந்துச்சு. இங்கே டாட்டோட முடியுது. Back to back dots at the end of the first over. ARCC 5 for 1.
முதல் ஓவர்.
ஓவருக்கு 11 ரன் சொல்லியிருந்தோம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஓவரே வெறும் 5 ரன் தான் போட்டு கொடுத்துருக்காங்க.
பேர் சொல்லுங்க.
நல்லா ஓவராக போட்டிருக்காரு.
தீனா.
செகண்ட் ஓவர் போகிறதுக்காக பவுலர் தீனா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இரண்டாவது ஓவர் தீனா.
இப்போ ரன் ரேட் 13 வேணும் இருக்கு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, அருமை.
ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே டாட். வந்து second one again good ball, back to back dots. Next one கிரவுண்டோட போயிருக்கு. இன்னொரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இதுவும் சேம் ஃபீல்டர் கையில். இங்கே ஒரு single. Ball number 5 dot. Last ball of the second over. Cross ஏறினாங்க. இந்த பாலும் லெக் பேஸில் ஒரு சிங்கிளாக மட்டுமே கிடைக்கும்.
அருமை. வெற்றி captain
At the end of the second over ARCC 8 for 1 ஆடி இருக்காங்க. லாஸ்ட் ஓவர் வெறும் 3 ரன்னு தான். ஃபர்ஸ்ட் ஓவரோடவே சூப்பரான ஒரு ஓவர் அமைஞ்சிருக்கு. ரெண்டு ஓவருமே நல்லா எக்கனாமிக்கலாக போட்டிருக்காங்க இங்கே ஒட்டன்சத்திரம். தேர்ட் ஓவர் போகிறாங்க பவுலர் விக்கி. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் வெல் பிளேட்.
அருமையான ஃபீல்டிங்.
இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் 2, பால் நல்லா ஒரு ஃபுல் ஆடி இருக்காரு. ஃபீல்டர் அங்கே இருக்காரு. இங்கே 2 ரன்ஸ் மட்டுமே அவங்க போர்டில் ஆட் ஆகும். கடைசி 10 பால்ல 34 வேணும். ரிவர்ஸ் சைடு போனார். பந்தை தெளிவாக போட்டிருக்காரு இங்கே பவுலர். டாட். நெக்ஸ்ட் ஒன் ஒரு எட்ஜ், ஒரு நல்ல த்ரோ, ஆனால் மிஸ் ஆகிருக்கு. இங்கே ஒரு single. Last ball wide +1 பார்த்துருந்தோம். அது தொடர்ந்து next one into the body, ஒரு பெரிய ஸ்விங், ஆனால் கம்ப்ளீட்டாக பீட்டன் இருக்கார் batsman. Dot.
அருமையான
Last ball of the third over.
டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட். இந்த ஓவர் வெறும் 6 ரன்னுக்கு போட்டிருக்காரு. போட்ட 3 பவுலருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க ஒட்டன்சத்திரம் டீமுக்காக. At the end of the third over ARCC 14 for 1.
3 over முடிவில் அணியின் எண்ணிக்கை.
இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போகிறதுக்காக பவுலர் சிவா வந்திருக்காரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பால் இங்கே ஒயிட். இன்னும் 6 பாலில் 30 ரன் வேணும். 6ல் 5 பெரிய ஷாட் வேணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லர் ஒன் இங்கே டாட். 5 பாலுக்கு 5 சிக்ஸர் வேணும்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
1 பவுன்ஸில் லாங் ஆனில் ஃபீல்டர் கையில் இங்கே ஒரு single.
ஆரஞ்சார்.
Last ball dot. And கேட்சுக்கான opportunity. Keeper வராரு, எடுத்திருக்காருங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட
அருமையான விக்கெட், அருமையான விக்கெட்.
ஒரு ரிஸ்கி கேட்ச் ஈஸியாக எடுத்திருக்காரு. விக்கெட் நம்பர் 2 இங்கே டவுன்.
கீப்பர் கையில் தஞ்சம் அடைந்தது.
கம்ப்ளீட்டாக பவுலிங்கில் ஒன் சைடாக கலக்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கே Oddanchatram அவங்கள ரன்ஸே எடுத்துகிட்டு வர விடலை.
Last 2 ball, 1 sixer gone.
இன்னிங் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஒரு பவுண்டரிங்கோட வரல செகண்ட் இன்னிங்ஸில்.
இரண்டு பந்துகளில் ஒரு சிக்ஸர் அடித்தார்.
அந்தளவுக்கு பவுலிங் நல்லா கண்டெயின் பண்ணியிருக்காங்க. விக்கெட்லெஸ் new batsman Manikandan. Clean bowl, back to back wickets.
சிறப்பான பந்து, அருமையான பந்து.
இங்கே நாக் டவுன் பண்ணியிருக்காரு.
சரி,
பேக் டு பேக் விக்கெட்ஸ் இங்கே சிவா.
ஸ்டிக்கு அந்த அளவுக்கு பறந்துருச்சு.
ஓகே, இந்த மேட்ச் அதோட கால் ஆஃப் பண்ணியிருக்காங்க.
கொஞ்சம் ஒற்றுமை பண்ணி கொடுங்க எங்களுக்கு டீமுக்கு.
இந்த மேட்சை வந்து 28 ரன் வித்தியாசத்தில் பெரிய ஒரு வின்னு சொல்லலாம். 2 ரவுண்டையுமே வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க ஒட்டன்சத்திரம். அவங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அட் the same time ஒரு டஃப் லக்குன்னு சொல்லலாம். ARCC கம்ப்ளீட்டாக வந்து செகண்ட் இன்னிங்ஸில் வந்து பேட்டிங்கில் அவங்களால ரன் ஸ்கோரே பண்ண முடியல. அந்தளவுக்கு பவுலிங்கில் வந்து நல்லா போட்டிருந்தாங்க. அதனால ரெண்டு டீமுக்கும் அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம கோவை கிரிக்கெட் 360 சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.